வணக்கம், திருநெல்வேலி ANR CARS. இன்னைக்கு நம்ம ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மேலப்பாளையம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர்லையும், மேலப்பாளையம் ரவுண்டானத்துலேருந்து 500 மீட்டர்லேயும் நம்ம ஷோரூம் அமைஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம ஷோரூமில் பார்க்குற கலெக்ஷன் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் தாங்க. டீ போர்டு வண்டி தான் அவ்வளோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு 5 வண்டி பார்ப்போம். அது கமர்ஷியல் காராக இருக்கட்டும், லோடு வண்டியாக இருக்கட்டும், எல்லா வண்டியுமே நம்ம ஷோரூமில் உண்டு. ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ANR CARS Tirunelveli. நம்ம ஷோரூம் வந்து மேலப்பாளையம் REDDIYAR PATTI ROAD அல்மைனா ஸ்கூலுக்கு நேரே எதிர்த்த மாதிரி நம்ம ஷோரூம் அமைஞ்சிருக்கோம். எல்லா வீடியோலையுமே நம்ம சொல்லியிருப்போம். அது போக நீங்கள் டீட்டெயில் எதுவும் ஃபர்தர் டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஷோரூமில் ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா சைலோ ஹெச் போருங்க. வண்டி ஒரு எம்காக் இன்ஜின், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். 2019, ஒரே ஓனர், 4 டயருமே புதுசு, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. இது ஒரு லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே புதுசாக இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனாக இருக்கும். வண்டி சேலுக்கு அப்படிங்கிறத தாண்டி இந்த வண்டி வந்து நமக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான வண்டி. ஒரு 7 பேர் பயணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு வண்டி. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. AC, power steering, power window எல்லாமே வந்துடும். டாப் ஏசி வரைக்கும் எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 89,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். ஃபுல்லாக லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் 8,50,000 கேட்டிருக்கோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் வெஹிக்கிள் கொடுக்கலாம். வண்டி ஒரு டீ போர்டுக்கு தரமான வண்டிங்க. ஒரு 10 பேர் பயணம் பண்ணக்கூடிய ஒரு 7 சீட்டர் வண்டி வேணால் நம்ம டீ போர்டு வண்டிக்கு இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். மைலேஜும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா எட்டியோஸு 2019 திருப்பூர் நம்பரில் இருக்குது. 1,02,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 4 டயர் புதுசு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். பாடி லைனுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து நம்ம கேட்டிருக்க விலை வந்து 8.10 கேட்டிருந்தோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். அந்த வண்டிக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6 ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் தாங்க. Swift Dzire T board vehicle 2019, ஒரே owner, full and full company service. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயர் தான். வண்டி வந்து இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா Android music system, company music system வந்துடும். அது போக AC, power steering, power window, 4 window power window வந்துடும். டீசல் வெஹிக்கிள் 2019 லாஸ்ட். இந்த மாதிரி வண்டி நம்ம ஷோரூமில் வச்சுருக்கோம். 2 எட்டியோஸும் ஒரு மஹேந்திரா சைலோ இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் 6.50 கேட்டிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோன் வசதி 2-3 நாளில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சிபில் நல்லா இருந்தால் போதுங்க, உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு நம்ம வண்டி கிடைக்கும். நீங்கள் ஒரு டிரைவராக இருந்து யார்ட்டையாவது வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணால் அந்த வண்டியை சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கை கொடுக்கும். நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு நம்மளும் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். அடுத்தா வாங்க கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்க்கலாம். நம்ம ஷோரூமில் கமர்ஷியல் வெஹிக்கிள் கலெக்ஷன் நிறைய வச்சிருப்போம். ஆனால் இந்த வருஷம் சீசனில் இந்த மாதம் நம்மகிட்ட இருக்குது 2 வண்டி தாங்க இருக்குது. கமர்ஷியல் வெஹிக்கிள் மேக்ஸிமம் எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி சூப்பர் கேரி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 72 local நம்பர்லேயே இருக்கும். இந்த வண்டியோட தொட்டி எல்லாமே புது தொட்டி, ஆங்கிள் பாடி எல்லாமே நம்ம தான் இதை இது பண்ணியிருக்கோம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 76,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். 2 வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து இந்த வண்டிக்கு 2.5 லட்ச ரூபா லோன் கிடைக்கும். நம்ம கேட்டிருக்க ப்ரைஸு 3,60,000 கேட்டிருக்கோம். விலை ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2018 டீசல் வேரியண்ட்டு, சாதா இன்ஜினுங்க, BS4. இந்த வண்டி 2 ஓனர் கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி தொட்டி எல்லாமே ஆங்கிள் பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 70-80% இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபா கேட்டிருக்கோம். FC insurance 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இதுக்கு லோனும் உண்டு. கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம லோனே பண்ணி தரலாம். சிபில் நல்லா இருந்தால் போட்டு கொடுத்துடலாம். கமர்ஷியல் வெஹிக்கிள், காரு இதெல்லாம் தேவைப்படுதுன்னா நம்ம ANR cars Tirunelveli சுற்றி பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க விலை 3.85 கேட்டிருக்கோம். விலை ஃபிக்ஸட் ப்ரைஸில். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க விலை 3.65 கேட்டிருக்கோம். 2021 ஒரே ஓனர், 18 BS4, 2 ஓனருங்க.